Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ZN ட்ராமாஸ்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் ரொம்ப மிஸ்டீரியஸான, த்ரில்லரான, கொஞ்சம் ரொமான்டிக்கான ட்ராமாஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Okay guys, so welcome to the Z N Shows guys. Go away. Chikku, hey come here. யாருன்னு தெரியலையா? நோ வேணாம். சே ஹலோ, ஹாய் சொல்லு. Kajal, I'm so sorry, நான் டாக்ஸை பார்த்தாலே ரொம்ப பயப்படுவேன். சுகர் லிப்ஸ், என்ன லிப்ஸ்? Sugar lips. அவனை அப்படிதான் அவங்க கூப்பிடுவாங்க. அக்கா காதில் விழுந்துச்சா? அஞ்சு லிப்பு சர்க்கரை நிற்கிற சர்க்கரையா? இங்கே பாருமா, மேரேஜ்க்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் கூப்பிடுறாத. ஓகே காஜல், ஃபாஸ்ட்டாக வந்து சிக்குவை தூக்கிட்டு ரூமுக்கு போ. ஓகேம்மா. சிக்கு கமோன், போகலாமா? சைத்தாலி, கொஞ்சம் என் கூட வரியா? உங்க ரெண்டு பேருக்கும் கால் ஒட்டிக்கிச்சா? ம், அப்போ கிளம்புங்க, போங்க. திரிசூல அடையாளத்தோட பிறந்த பொண்ணு நான் எங்கே போய் தேடுறது, அவள் எங்கே இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேன். அவளாவே வந்து சேருவான்னு போகிதர் கூட என்கிட்ட சொன்னாரு. சொன்ன மாதிரி அவளே வந்துட்டா. அதாவது நீங்க திரிசூல அடையாளத்தோட உள்ள பொண்ணை பார்த்தீங்களா? ஆமா, நான் கோயிலுக்கு போனேன். அந்த இடத்துல தான் அந்த பொண்ணை பார்த்தேன். I'm so sorry sugar lips, நான் யூஸ்வலாக டெம்பிளுக்கெல்லாம் போக மாட்டேன். பட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுல, அதான் நான் டெம்பிளுக்கு போயிருந்தேன். போன இடத்துல ஆண்டியை பார்த்தேன். அவங்க என்னோட பொடிலைக்கு பேர்த் மார்க்கை பார்த்துட்டாங்க. அதை பார்த்த உடனே நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதான் இங்கே வந்துட்டேன். I'm so sorry sugar lips. It's okay Ruby, இதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். டாக்ஸ் அது வந்து அவினாஷ் சித்தப்பா சில டைம் போலீஸ் டாக்ஸோட வருவார். ஸோ அவராக தான் இருப்பார். ஹோ டேம், நான் சுத்தமாக மறந்தே போயிட்டேன். நான் என்னோட டயட்டிஷியனை மீட் பண்ணணும். Shall I drop you? No, நான் என் வண்டியில் தான் வந்திருக்கேன். ஸோ நானே போய்க்கிறேன். Sure, I drop you. No no no, நானே போய்க்கிறேன். நீ rest it sugar lips. Okay bye. இல்லை இல்லை இல்லை, போகாதீங்க, நான் இங்கே மாட்டிக்கிட்டீங்க, காப்பாத்துங்க, யாராவது வாங்க, ஹலோ, ஹெல்ப்.
என்னாச்சு இந்த டாக்ஸ்க்கு? எதை பார்த்து இப்படி குறைக்குது? ஓடாதீங்க, நில்லுங்க, ஓடாதீங்க, ஓடாதீங்க, நில்லுங்க. ஏய் டாக்ஸ், கொஞ்சம் சும்மா இருங்க. கான்ஸ்டபிள், இந்த டாக்ஸோட எங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? இந்த டாக்ஸ் எல்லாம் இங்க இருக்கிற மரத்தை பார்த்துட்டு குலைக்குதுங்க சார். கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஃபேஸஸ் அண்ட் ட்ரெஸ்ஸஸ் அனுப்பிக்க. ஆஞ்ச், கவலையப்படாத, நம்ம வெட்டிங்கை ஒரு நாள்லேயே முடிச்சிடலாம். நிச்சயதார்த்தம், மெஹந்தி எல்லாத்தையும் ஒரே நாள்லேயே நடத்திடலாம். சரின்னு மட்டும் சொல்லுப்பா. ஆஞ்ச், இது நானா பார்த்த பொண்ணா இருந்தாலும் நீ அந்த பொண்ணை ஆல்ரெடி லவ் பண்ணிக்க. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்கிங்க தானே? ஆமா, எனக்கு மேரேஜே வேணாம். சும்மா சொல்லாத, அவ உன் ஜிஎஃப் தானே? நான் அம்மாவா இருந்தாலும் எலசுங்கட பாஷை எனக்கும் தெரியும். அம்மா ப்ளீஸ், இந்த கல்யாணம் கடவுளே நடத்தி வைக்க போற கல்யாணம் ஆஞ்ச். திரிசூல அடையாளத்தோட பிறந்தவ உனக்கு ஜிஎஃப், நீ அவளுக்கு பிஎஃப். வேதஸ்ரீ, நீ கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டை ஷார்ட்டாக சொல்றதால அவன் அக்செப்ட் பண்ணிப்பான்னு நினைக்காத. ஆஞ்ச், வெட்டிங் நடத்தக்கூடிய நிறைய வென்யூஸ் அனுப்பி வச்சேன்ல, அதை அவசியம் பாரு. அதில் எதை பிடிச்சிக்கோ அதை டக்குன்னு சொல்லு, அவ்வளோதான். அம்மா, இதில் எனக்கு எந்த இடமும் பிடிக்கல. ஓகே, அதுக்குன்னு தெருவில் நடத்த முடியும்? அம்மா, எனக்கு மேரேஜே வேணாங்கிற. நோ, இதுக்கு மேலே எதுவும் பேச தேவையில்ல. இந்த டாக்ஸை எடுத்துட்டு வெளியே போங்க. ஆ, இப்போவே போகிறோம் சார். வாங்க வாங்க, வெளியே போவோம். நான் என்ன செய்வேன் தாயே? நான் என்ன சொல்லி இவரை சம்மதிக்க வைக்கிறது? இதுக்கு நீ தான் ஒரு வழி காட்டணும் தாயே. மா, ஐயோ ஆஞ்ச் மேலே பட்டுட்டா. ஆஞ்ச் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் நம்ம புரோகிதர்கிட்ட சொல்லி நல்ல நாள் ஒன்று பார்க்குறேன். ஆஞ்ச் நில்லு, முகூர்த்தம் பார்க்கணும் இல்லையாப்பா? ஆமா, நான் இப்போ சித்தப்பாவை பார்க்க போறேன். அவரை பார்க்கறதுக்கும் முகூர்த்தம் குறிக்கணுமா?
ஆ அன்ஷ் வேதஸ்ரீ, இந்த காலத்து பசங்க டுவெண்ட்டி ஒன் ஏஜ்லாம் மேரேஜ் பண்ணிப்பாங்களா? நல்லா இருக்கீங்க. திருசூல அடையாளத்தோட பிறந்தவளை அம்மனா பார்த்து அனுப்பி வச்சுக்கான். அந்த தாயோட அருளை உதாசீனப்படுத்த சொல்றீங்களா? அஞ்சுக்கும் அந்த பொண்ணுக்கும் மேரேஜ் நடக்காம அவனுக்கு ஏதாச்சும் ஆகிட்டேனா? இல்லை, அஞ்சுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா அதுக்கு நாம தான் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அஞ்சுக்கு ராகு மகாதேசம் ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண போகுது. அவனை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். அன்னைக்கு அவன் அப்பாவுக்கு நடந்த சம்பவங்கள் இன்னைக்கு அது நம்ம அஞ்சு வாழ்க்கையில நடக்கவே கூடாது. யார் என்ன முயற்சி எடுத்தாலும் உனக்கும் எனக்கும் தான் மேரேஜ் நடக்கும் அஞ்ச். நீ டூ ஃபிஃப்டி இயர்ஸாக சுற்றி தெரிகிற ஆவிட ஜனனம். எனக்குள்ளேயும் அந்த ஆவி சக்திக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா அதுக்கப்புறம் அழிவு தான். பிரீத்திக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு தெரிய அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுங்க. அப்நார்மலாவோ இல்லை அன்யூஷுவலாவோ ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா? பிரீத்தியோட பாடி திடீர்னு காலேஜ் ஸ்விம்மிங் பூலில் விழுந்தது. காலேஜில் இருந்த கான்ஸ்டபிள் திடீர்னு மாயமாகி போனது. இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் இல்லை. ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட போலீஸ்க்கு ஹெல்ப் ஆகும். ஓகே, பிரீத்தி கூட லாஸ்ட்டாக பேசினது எப்போன்னு சொல்லுங்கள். நாம் இப்போ இந்த கப்பில் விரலை வச்சு பிரீத்தி கிட்ட கேள்வி கேட்கலாம். பிரீத்தி, நீ இப்போ எங்கே தான் இருக்கியா? பிரீத்தி இறந்த அடுத்த நாள். ஷெடா ரிஷி, நான் ஒன்றும் உன்கிட்ட விளாடலை. இது ஒரு ஸ்ட்ரேஞ்சான கேஸ். ஃபர்ஸ்ட்டு பிரீத்தியோட பாடி உங்களோட காலேஜ்க்கு பின்னால் இருக்கிற ஜங்கிளில் கிடச்சிது. அதுக்கப்புறம் மோச்சரியில் இருக்கிற பாடி காணாமல் போய் உங்கள் காலேஜ் ஸ்விம்மிங் பூலில் கிடச்சிது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கு. எனக்கு கன்ஃபியூஸ்டே ஆகலை. பிரீத்தி இறந்ததுக்கு அப்புறமும் ஊர் சுற்றுறதை நிறுத்தலை. உயிரோட இருக்க சொல்லையும் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தா, இறந்ததுக்கு அப்புறமும் அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா. வாயை மூடு ரிஷி, எல்லாமே விளையாட்டு தான். சொல்லிப்பா, நமக்கு அந்த பிரீத்தியை பற்றி அவ்வளோவா தெரியாது. அவள் எங்கள் கூட காலேஜில் படித்தா, பட் அவள் நமக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. அவ சம்மந்தமாக நாங்கள் அன்யூஷுவலாக எதுவும் நோட்டீஸ் பண்ணலை. நடந்த சம்பவங்கள் வியர்டானது. அந்த பாடி மோச்சரியில் மாயமாகிக்கி, அதோட காலேஜ்க்கு வந்து சேர்ந்துக்கி, அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியும் ஸ்விம்மிங் பூலில் வந்து விழுந்திக்கி. இது எல்லாருமே நோட்டீஸ் பண்ண விஷயம். இது ஒரு நார்மல் ஹியூமன் பண்ணக்கூடிய காரியமே இல்லை. இந்த வேலையை யார் பண்ணியிருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு முன்னாலேயே பிரீத்தியோட பாடியை டெரஸ்க்கு கொண்டு போய்க்கணும். ஆஞ்ச், இதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? Any theory?
ஆஞ்ச், என்ன நீ பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்க? சித்தப்பா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஆஞ்ச். வேதஸ்ரீ, அவன் போகட்டும் விடு, நீ போய் ரெஸ்ட் எடு ஆஞ்ச். அப்பா, உங்களுக்கு ஏதாச்சும் க்ளூ வேணும்னா ஆவி சக்தி தான் அந்த பிரீத்தியை கொன்னுச்சுன்னு சொல்ற அந்த பொண்ணை போய் கேளுங்க. என்ன சொன்ன இப்ப? உன்கிட்ட இந்த விஷயத்த யார் சொன்னா? ஆமா, அது அந்த பொண்ணோட பேரு நமக்கு தெரியாது. ஏன்னா அவ ஒரு புது ஸ்டூடெண்ட், காலேஜ்க்கு நியூ அட்மிஷன். ஃபர்ஸ்ட் அவ சொன்ன விஷயத்த கிளியரா சொல்லுங்க. ஆமா, அவ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிரீத்தியை கொண்டது ஒரு ஆவி சக்தி தான்னு நமக்கு தெரிஞ்சுது. இந்தா அண்ணா. ஆக்சுவலாக அண்ணா, டேட் இந்த ஃபைலை வச்சு உன்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்ல நீ ஒரு மாதிரி பார்த்துட்டீங்க. அதனால நான் சித்தப்பாட ஃபைலை திருடிட்டு வந்துட்டியா? ரிஷி மாதிரி அப்பாட விஸ்கியை திருடுறதை விட இது பெட்டர் தானே? ம். உனக்கும் பிரீத்திட சாவுக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. அப்புறம் எதுக்காக இதெல்லாம் பார்த்துட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் பிரீத்திட டெட் பாடி விழுந்தப்போ நீ எங்க கூட தான் இருந்த, ரைட் தேர். அது நடந்தது பகல்ல. அந்த பாடியை நான் நைட்டே கொண்டு போயிட்டு மேலே வச்சுக்கலாம்ல. இங்கே பாரு, ஜஸ்ட் திங்க். நீ இங்கே இந்த நைட்டு மோர்ச்சரி போய்த்துக்கணும். அங்கே இந்த அதை திருடி அதை காலேஜோட டெரஸ் வரைக்கும் கொண்டு வந்துக்கணும். எதுக்கு நீ இதெல்லாம் செய்யணும்னு கேட்குற? என்னாச்சு? எங்கே பிரீத்தியோட டெட் பாடி கிடைச்சதோ அங்கே ஷூஸ்ட மார்க் கண்டெடுக்கப்பட்டுச்சு. Shoe size number nine. So என் ஷூ சைஸும் நைன் தான். ஸோ ஆ நல்ல பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் என் daddy shoe size number nine. அதே மாதிரி இந்த நாட்டில் கோடி கணக்கான பேரோட ஷூ சைஸ் நம்பர் நைனாக தான் இருக்கும். மற்றவங்களோட ஷூ சைஸை பற்றி எனக்கு கவலை இல்லை. அந்த ஷூ சைஸ் ஏண்டியாக தான் இருக்கணுங்கிறது தான் முக்கியம். எப்படி தெரிஞ்சுக்கிறது? வண்டி எடு. வாட்? ரிஷி வேண்டாம், நோ. ஆஞ்ச்.